இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பூதவராயன்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய குடமுழுக்கு விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பூதவராயன்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் சீனிவாச பெருமாள் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் பூஜையுடன் தொடங்கிய விழாவில் பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் இரண்டு கால யாகத்தில் பல்வேறு பூஜைகள் வைத்து பூஜிக்கப்பட்டு மேலத்தாளங்கள் முழங்க களம் புறப்பாடாகி விமான கலசத்தின் மீது சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கருடன் வட்டமிட புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விருத்தாச்சலம் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த விவசாயிகள் கரும்பு அறுவடைக்கு எந்தவித தடையும் இன்றி முறையாக அனுமதி வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த கரும்பு விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள எடக்குப்பம், அகரம், கொம்பாடிக்குப்பம், ஆதனூர், மாத்தூர், பூவனூர், பள்ளிப்பட்டு, விஜயமாநகரம், கோபுரபுரம், குருவக்குப்பம் போன்ற கிராமங்களைச் சேர்ந்த கரும்பு விவசாயிகள் கடந்த நான்கு ஆண்டுகளாக கரும்பு சாகுபடி செய்து சர்க்கரை ஆலை நிர்வாகத்திடமிருந்து அறுவடைக்கான ஆணை பெற்ற முறையாக அறுவடை செய்து வந்த நிலையில் தற்போது சிறப்பு பட்டத்தில் கரும்பு சாகுபடி செய்து அறுவடைக்கு தயாராக இருக்கும் நிலையில் தங்கள் சுற்றுவட்டார பகுதிகளில் எந்த சர்க்கரை ஆலைக்கும் கரும்பு வெட்டக்கூடாது என சர்க்கரைத்துறை ஆணையர் உத்தரவிட்டதாக கூறப்படுவதாகவும், இதனால் அறுவடைக்கு தயாராக உள்ள தங்களது கரும்பினை என்ன செய்வது என்று தெரியவில்லை. எனவே கடந்த காலத்தில் ஒதுக்கீடு செய்த ஆலைக்கு தங்களது கரும்பினை எந்தவித தடையுமின்றி வெட்டி அனுப்ப உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
பண்ருட்டி அருகே அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் வைக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான நெல் மூட்டைகள் எடை போடாமல் மழையில் நனைந்து சேதம் அடைந்ததைக் கண்டு விவசாயிகள் கண்ணீர் மல்க அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உளுந்தாம்பட்டு, காவனூர், கரும்பூர், அவியனூர், பைத்தாம்பாடி, எனதிரிமங்கலம், அக்கடவள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் விவசாயிகள் நெல் பயிரிடுகின்றனர். இந்த நிலையில் விவசாயிகள் குறுவை பட்டத்தில் அறுவடை செய்த நெல் மணிகளை உளுந்தாம்பட்டு பகுதியில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் டிராக்டர் மூலம் தினம்தோறும் நூற்றுக்கணக்கான நெல் மூட்டைகளை கொண்டு வருகின்றனர். இந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் நாள் ஒன்றுக்கு இருநூறு முதல் முன்னூறு நெல் மூட்டைகள் மட்டுமே ஊழியர்கள் எடை போட்டு கொள்முதல் செய்கின்றனர். மேலும் விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மூட்டைகளை எடை போடாமல் வியாபாரிகள் கொண்டு வரும் நெல் மூட்டைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஊழியர்கள் எடை போட்டு கொள்முதல் செய்கின்றனர் என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் நூற்றுக்கணக்கான நெல் மூட்டைகள் எடை போடாமல் தேக்கமடைகிறது. கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் மழை பெய்து வருகிறது. இந்த மழையால் நெல் கொள்முதல் நிலையத்தில் எடை போடாமல் வைக்கப்பட்டுள்ள நெல் மணிகள் மழையில் நனைந்து சேதமடைகிறது.
மழையில் நனைந்த நெல் மணிகளை உலர வைக்க இடம் இல்லாமல் விவசாயிகள் சிரமப்படுகின்றனர். நெல்மணிகள் கொட்டப்பட்ட இடம் சுற்றி சேரும் சகதியுமாக காணப்படுகிறது. தொடர்ந்து மழை பெய்தால் அறுவடை செய்த நூற்றுக்கணக்கான நெல் மூட்டைகள் முளைக்கும் அபாயம் ஏற்படும் என்று விவசாயிகள் கண்ணீர் சிந்துகின்றனர். விவசாயிகள் நாள்தோறும் அறுவடை செய்த நெல்மணிகளை அன்றே அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் எடை போட்டு கொள்முதல் செய்ய வேண்டும். அரசு நேரடி கொள்முதல் நிலையம் நெல்மணிகள் கொட்டுவதற்கு சிமெண்ட் களம் விரிவுபடுத்த வேண்டும் என்று விவசாயிகள் தமிழக அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
காலையில இருந்து நாங்கள் கூலி ஆள் வச்சு வர வந்து கொட்டணும். இதில் திருப்பி நாங்கள் எங்கே எடுத்து போக முடியும்? நாங்களே சத்த வண்டி வச்சு அடிச்சு வந்தோம். சொந்த டிப்பர் இருக்குது, எதை அடிச்சு போகிறதுக்கு நாங்கள் அடிச்சு வந்து போட்டு பத்து நாளாக கிடக்குது, மழையில் நனைஞ்சு போச்சு. பத்து நாளாக போட வேண்டியதானே? பத்து மூட்டை போடுறாங்க, பாஞ்சு மூட்டை போடுறாங்க, அவங்க மட்டும் வீட்டுக்கு போயிடுறாங்க. இது யார் பாதிக்கப்படுறது? நாங்கள் தான் பாதிக்கப்படுறோம், அவங்க பாதிக்கப்படல.
கடலூரில் உள்ள பிரதானமான நான்கு முனை சாலை சந்திப்பில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக லாரி பழுதாகி நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கடலூர் ஜவான் பவன் நான்கு முனை சந்திப்பு நாள் முழுவதும் ஏராளமான வாகனங்கள் வந்து செல்லும் பகுதி. இந்த பகுதியில் மாலை நேரத்தில் பள்ளி, கல்லூரி மற்றும் அலுவலகம் முடிந்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் வீட்டிற்கு செல்லும் நேரத்தில் செம்மண் ஏற்றி வந்த லாரி திடீரென கோளாறு ஏற்பட்டு சாலையின் நடுவே நின்றது. இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து அறிந்த போக்குவரத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து லாரி ஓட்டுநரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் விதிமுறைகளுக்கு புறம்பாக நடுவீரப்பட்டு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் செம்மண் கடத்தலில் பயன்படுத்தப்பட்ட லாரியை காவல்துறையினர் பறிமுதல் செய்ததைத் தொடர்ந்து கடலூர் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு லாரியை கொண்டு சென்றபோது பழுது ஏற்பட்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து காவல்துறையினரின் துரித முயற்சியால் ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் பழுதான லாரியை அங்கிருந்து அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக அவ்வழியாக சென்ற அனைத்து வாகனங்களும் ஆமை போல் ஊர்ந்து சென்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கடலூரில் பத்திரம், நிலப்பட்டா உள்ளிட்ட உரிய ஆவணங்கள் உள்ள தங்கள் இடத்தை அபகரிக்கும் நோக்கத்தில் செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பழங்குடியின பெண் ஒருவர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளார். கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அடுத்த வெங்கடம்மாள்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் வெள்ளச்சி. காட்டுநாயக்கன் பழங்குடியின வகுப்பை சேர்ந்த இவர் அணுக்கம்பட்டு கிராமத்தில் உள்ள கோகுலகிருஷ்ணன் என்பவரிடத்தில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன் பத்து சென்ட் இடம் வாங்கி அதனை பத்திரப்பதிவு செய்துள்ளார். இதையடுத்து அவர் அந்த இடத்தில் வீடு கட்ட நடவடிக்கை மேற்கொண்ட போது அதே பகுதியில் உள்ள முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மூன்று பேர் வெள்ளச்சியை தரக்குறைவாக பேசி அந்த இடத்திலிருந்து வெளியேற்றியுள்ளதாகவும் இதுகுறித்து முறையாக குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காவல் கண்காணிப்பாளர் ராஜாராமை சந்தித்து மனு அளித்துள்ளார். அங்கும் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜிடம் மனு அளித்துள்ளார். தனது சொந்த இடத்தில் தங்களை அனுமதிக்காமல் தரைக்குறவாக பேசி தங்களை மிரட்டும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த மனுவில் தெரிவித்துள்ளார்.
கடலோர காவல் படையில் சேர கடலூர் மாவட்ட மீனவ இளைஞர்களுக்கு வழங்கப்பட உள்ள மூன்று மாத கால திறன் பயிற்சியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு முதல்வர் அறிவிப்பின்படி மீனவ இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் அவர்களின் வாரிசுகள் இந்திய கடற்படை மற்றும் இந்திய கடலோர காவல் படையில் சேர்வதற்காக கடலூர், ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மூன்று மையங்களில் மூன்று மாத கால இலவச பயிற்சி வகுப்பு ஜூலை எட்டாம் தேதி தமிழ்நாடு கடலோர பாதுகாப்பு குழு மூலம் தொடங்கியது. இதன்படி கடலூர் மாவட்ட காவல் அலுவலக கூட்ட அரங்கில் மீனவ இளைஞர்களின் திறன் மேம்பாட்டு பயிற்சி தொடக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் தலைமை தாங்கி தொடங்கி வைத்து பயிற்சிக்கான புத்தகங்களை இளைஞர்களுக்கு வழங்கி பேசினார். அப்போது பேசிய அவர், இந்த பயிற்சியில் பங்கேற்கும் இளைஞர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் எனவும், பயிற்சி பெறும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்துள்ள நிலையில் உங்களுக்கான உடற்பயிற்சி கடலூர் ஆயுதப்படை போலீசார் வழங்க உள்ளனர் எனவும், இந்த வாய்ப்பை முழுமையாக ஈடுபாட்டுடன் குழுவாக பயிற்சி மேற்கொள்ளும் போது முதலில் ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள முடியும், பின்னர் உடல் வலிமை பெறும், திறன் மேம்பாடு அடையும், கட்டளை பிறப்புகிற அதிகாரம் பெறுவதற்கு முதல் தகுதி கீழ்ப்படிதல் ஆகும் எனவும், இந்த பயிற்சி பெறுவது மூலம் இந்திய கடற்படை ராணுவத்திற்கு செல்ல ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் என்பதால் அரசு வேலைவாய்ப்பு கிடைத்து நீங்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைய வாழ்த்துக்கள் என தெரிவித்தார். கடலூரில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பழமையான பாலத்தை இடிக்க கட்டுமான பணியாளர்கள் திணறி வருகின்றனர். கடலூர் நகரின் மைய பகுதியில் செல்லும் கெடிலம் ஆற்றின் ஒரு கரையில் நகராட்சியின் புதுநகரும் மற்றொரு கரையில் திருப்பாதிரிப்புலியூர் பகுதியும் அமைந்துள்ளது. இந்த இரண்டு பகுதிகளையும் இணைக்கும் வகையில் கெடிலம் ஆற்றின் குறுக்கே ஆங்கிலேயர் காலத்தில் இரும்பு பாலம் கட்டப்பட்டது. பல வருடங்களுக்கு பிறகு போக்குவரத்து நெரிசல் மற்றும் பாலம் வலு விழுந்ததை தொடர்ந்து அந்த பாலத்தின் அருகே புதிதாக ஒரு பாலம் கட்டப்பட்டு அண்ணா பாலம் என பெயரிடப்பட்டது. இந்த நிலையில் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய அண்ணா பாலம் அருகே புதிய பாலம் கட்ட திட்டமிடப்பட்டு ஏற்கனவே அங்கு ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட பழைய பாலத்தை இடிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சமகாலத்தில் கட்டப்பட்ட பல்வேறு பாலங்கள் இடிந்து விழும் சூழலில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பாலத்தை இடிக்க நவீன இயந்திரங்களில் உதவியுடன் முயற்சி செய்யும் பொழுது கூட பாலத்தை இடிக்க கட்டுமான பணியாளர்கள் திணறி வருகின்றனர். ஜேசிபி எந்திரத்தில் பொருத்தப்பட்ட ஹைட்ராலிக் எந்திரத்தை பயன்படுத்தும் போது கூட ஒவ்வொரு செங்கலாக பெயர்த்தி எடுக்கும் அளவிற்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பாலம் வலிமையாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல்.